அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பு பத்தாம் வகுப்பு தமிழ் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் செய்யுள் பகுதியை பற்றி காண உள்ளோம். கண்ணனை குழந்தையாக கருதி தாலாட்டு பாடல்கள் பல பாடியுள்ள பெரியாழ்வாரை பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி என்று கூறுவார்கள். கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்ட குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழே தமிழில் இயற்றப்பட்ட முதல் பிள்ளைத்தமிழ் இலக்கியமாகும். தமிழ் இலக்கிய மரபில் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கான முதற் சான்று தொல்காப்பியத்திலிருந்தே நமக்கு முதன் முதலில் கிடைக்கப்பெறுகின்றன. குழவி மருங்கினும் கிழவது ஆகும் என்று தொல்காப்பியரின் வரிகளை உரையாசிரியர்கள் மொழிபெயர்க்கின்ற பொழுது குழந்தைகளின் சிறப்புகளை கூறும் இலக்கிய தமிழானது பிள்ளைத்தமிழ் இலக்கியம் என்று மொழிபெயர்த்துள்ளனர். அன்பு தருவதிலே உனைநேர் ஆகுமோர் தெய்வம் உண்டோ என்று பாரதியின் இவ்வரிகளும் குழந்தை செல்வங்களின் சிறப்பு இயல்புகளை கூறுவதாக அமைந்துள்ளது. பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கான நூற்குறிப்பு. தொன்னூற்று ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று பிள்ளைத்தமிழ். இறைவனையோ தலைவரையோ அரசரையோ பாட்டுடை தலைவராக கொண்டு குழந்தையாக கருதி பாடப்படும் இலக்கிய வகை பிள்ளைத்தமிழாகும். பிள்ளைத்தமிழ் பத்து பருவங்களை கொண்டது. பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடல்களை கொண்ட நூல் பிள்ளைத்தமிழாகும். பிள்ளைத்தமிழ் இலக்கியம் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். பிள்ளைத்தமிழ் பருவங்கள் மொத்தம் பத்து. இதில் முதலில் இருக்கும் ஏழு பருவங்கள் இருபாலருக்கும் பொதுவானவை. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு கடைசி மூன்று பருவங்கள் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பால் பிள்ளை தமிழுக்கு கடைசி மூன்று பருவங்கள் கழங்கு, அம்மானை, ஊசல். காப்பு பருவம். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முதல் பருவம் காப்பு பருவம். காப்பு பருவம் குழந்தையின் மூன்றாம் மாதத்திற்கு உரியது. பாட்டுடை தலைவனையோ அல்லது தலைவியோ காத்தருளுமாறு இறைவனை வேண்டி பாடப்படும் பருவம் காப்பு பருவமாகும். காக்கும் கடவுள் திருமால் என்பதால் காப்பு பருவத்தில் முதல் கடவுளாக திருமால் போற்றப்படுகிறார். செங்கீரை பருவம். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் இரண்டாம் பருவம் செங்கீரை பருவம். இப்பருவம் குழந்தையின் ஐந்து மற்றும் ஆறாம் மாதத்திற்கு உரியது. செங்கீரை செடி காற்றில் அழகாக அசைந்தாடுவது போன்று குழந்தையின் முகம் மென்மையாக அசைந்தாடும். அதனால் இதை செங்கீரை பருவம் என்று கூறுகிறார்கள். குழந்தை ஒரு காலை நீட்டியும் ஒரு காலை மடக்கியும் இரு கைகள் தரையில் ஊன்றியும் தலை நிமிர்ந்து அசைந்தாடும் பருவம் செங்கீரை பருவமாகும். தாளப் பருவம். இப்பருவம் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் மூன்றாம் பருவமாகும். இது குழந்தையின் ஏழாம் மாதத்திற்கு உரியது. தாள் என்றால் நாக்கு. நாவினை அசைத்து பாடுவதால் தாலாட்டு என பெயர் பெற்றது. இப்பருவத்தில் குழந்தையை மழலை ஒலி எழுப்ப சொல்லி கவிஞர் வேண்டுவார்.
சப்பானி பருவம். இப்பருவம் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் நான்காம் பருவமாகும். சப்பானி பருவம் குழந்தையின் ஒன்பதாவது மாதத்திற்கு உரியது. இப்பருவத்தில் குழந்தை உட்காரத் தொடங்கும், கையசைக்கும், கை கொட்டும். குழந்தையை இரு கைகளை கொட்டி ஓசை எழுப்பும்படி வேண்டுவது சப்பானி பருவமாகும். சப் என்றால் ஒலியையும் பாணி என்றால் கையையும் குறிக்கும் என்று கூறுபவர்களும் உள்ளனர். முத்தப்பருவம். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் ஐந்தாம் பருவம் முத்தப்பருவமாகும். இப்பருவம் குழந்தையின் பதினோராம் மாதத்திற்கு உரியது. பாட்டுடை தலைவன் அல்லது தலைவியை குழந்தையாக பாவித்து அவர்களின் முத்தத்திற்காக கவிஞர்கள் ஏங்குவது போன்று செய்யுள் அமைந்திருக்கும். வருகை பருவம். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் ஆறாம் பருவம் வருகை பருவமாகும். இப்பருவம் குழந்தையின் பதிமூன்றாம் மாதத்திற்கு உரியது. தத்தி தத்தி தளர்நடையிட்டு வரும் பருவம் வருகை பருவமாகும். இப்பருவத்தை வாரணை பருவம் என்றும் கூறுவர். குழந்தையை வருக வருக என வரவேற்கும் போது குழந்தையின் சிறப்புகளை எல்லாம் செய்யுளிலே வைத்து கவிஞர் பெருமக்கள் இயற்றுவார்கள். அம்புலி பருவம். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் ஏழாம் பருவம் அம்புலி பருவமாகும். இப்பருவம் குழந்தையின் பதினைந்தாம் மாதத்திற்கு உரியது. குழந்தையோடு விளையாட வர சொல்லி நிலவை அழைப்பது போன்று பாடல் அமைந்திருக்கும். சாம பேத தான தண்டம் என்கின்ற முறையில் கவிஞர்கள் பாடலை அமைத்து பாடியிருப்பார்கள். சாமம் என்றால் நிலவை சமாதானப்படுத்தி குழந்தையோடு விளையாட அழைப்பது. பேதம் என்றால் நிலவிற்கும் குழந்தைக்கும் உள்ள வேறுபாடை கூறி நிலவை குழந்தையோடு விளையாட அழைப்பது. தானம் என்றால் நிலவு குழந்தையோடு விளையாட வந்தால் உனக்கு இன்னென்ன நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று சொல்லி நிலவை அழைப்பது. தண்டம் என்றால் நீ குழந்தையோடு விளையாட வரவில்லை என்றால் உனக்கு இந்தந்த தண்டனைகள் எல்லாம் கிடைக்கும் என்று பொய் கூறி நிலவை விளையாட அழைப்பது. இதுபோன்று பாடல் முறைகளையும் கவிஞர்கள் எழுதுவார்கள். இப்பருவம் சிலேடை நயத்திலும் பாடல்கள் அமைத்து எழுதுவது உண்டு. ஆண்பால் பிள்ளை தமிழின் கடைசி மூன்று பருவங்கள். சிற்றில். இப்பருவம் குழந்தையின் பதினேழாம் மாதத்திற்கு உரியது. பெண் குழந்தைகள் கட்டிய சிறிய மணல் வீட்டை அம்புலி விளையாட வராத கோபத்தில் ஆண் பிள்ளைகள் சிதைக்கும், பெண் பிள்ளைகள் சிதைக்க வேண்டாம் என்று குரல் எழுப்பும். சிறுபறை. இப்பருவம் ஆண்பால் பிள்ளை தமிழின் ஒன்பதாவது பருவமாகும். இப்பருவம் குழந்தையின் பத்தொன்பதாம் மாதத்திற்கு உரியது. சிறிய பறையை அடித்து குழந்தைகள் விளையாடும் பருவம் சிறுபறை எனப்படும். தோலாலான சிறு கருவியே சிறுபறை என்பார்கள். சிறுதேர் பருவம். இப்பருவம் ஆண்பால் பிள்ளை தமிழின் கடைசி பருவமாகும். இப்பருவத்தில் குழந்தைகள் தெருக்களிலே சிறு தேர்களை உருட்டி விளையாடுவார்கள். இப்பருவமானது குழந்தையின் இருபத்தி ஓராம் மாதத்திற்கு உரியது.
பெண்பால் பிள்ளைத்தமிழின் கடைசி மூன்று பருவங்கள். நீராடல் அல்லது கழங்கு. இப்பருவமானது குழந்தையின் பதினேழாம் மாதத்திற்கு உரியது. பெண் குழந்தைகளை நீர்நிலைகளிலே விளையாட செய்தல். அம்மானை. இப்பருவமானது குழந்தையின் பத்தொன்பதாம் மாதத்திற்கு உரியது. உருண்டை வடிவான காய்களை மேலே தூக்கி போட்டு பிடித்து விளையாடும் ஒரு வகையான மகளிர் விளையாட்டு அம்மானை ஆகும். ஊசல். இப்பருவமானது குழந்தையின் இருபத்தி ஓராம் மாதத்திற்கு உரியது. பெண் பிள்ளைகளை ஊஞ்சலாடி மகிழும்படி வேண்டும் பருவம் ஊசல் பருவமாகும். ஆசிரியர் குறிப்பு. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழின் ஆசிரியர் குமரகுருபரர். இவர் பதினேழாம் நூற்றாண்டைச் சார்ந்தவர். தமிழ்மொழி, வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். இவர் இயற்றிய பிற நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லிமாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை முதலான நூல்களையும் இவர் இயற்றியுள்ளார். ஆடுக செங்கீரை. செம்பொனடிச்சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரைஞான் அரைமணியோடு ஒளி திகழ்வரை வடமாட. செம்பொனடிச்சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரைஞான் அரைமணியோடு ஒளி திகழ்வரை வடமாட. பைம்பொன் அசும்பியும் தொந்தியொடும் சிறு பண்டி சரிந்தாட, பட்ட நுதற்பொறி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட. பைம்பொன் அசும்பியும் தொந்தியொடும் சிறு பண்டி சரிந்தாட, பட்ட நுதற்பொறி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட. கம்பி விதம் பொதி குண்டலமும் குழை காதும் அசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத்தொடு மாட. கம்பி விதம் பொதி குண்டலமும் குழை காதும் அசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத்தொடு மாட. வம்ப வளத்திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை, ஆதி வைத்திய நாத புரிக்குகனாடுக செங்கீரை. வம்ப வளத்திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை, ஆதி வைத்திய நாத புரிக்குகனாடுக செங்கீரை. பாடலின் பொருள். செம்பொனடிச்சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட. திருவடியில் அணிந்திருந்த செம்பொன் கிங்கினிகளோடு சிலம்பும் கலந்தாடட்டும் என்பதன் இதன் பொருள். திருவரை அரைஞான் அரைமணியோடு ஒளி திகழ்வரை வடமாட. இடையில் அரைஞான் மணிகளோடு ஒளி வீசுகின்ற அரைவடங்கள் ஆடட்டும் என்பது இதன் பொருள். பைம்பொன் அசும்பிய தொந்தியொடும் சிறு பண்டி சரிந்தாட. பசும்பொன் என ஒளிரும் தொந்தியுடன் சிறு வயிறு சரிந்தாடட்டும் என்பது இதன் பொருள். பட்ட நுதற்பொறி பொட்டோடு வட்ட சுட்டி பதிந்தாட.
பட்டம் கட்டிய நெற்றியில் விளங்குகின்ற பொட்டுடன் வட்ட வடிவான சுட்டியும் பதிந்தாடட்டும் என்று கவிஞர் பாடுகிறார். கம்பி விதம் பொதி குண்டலமும் குழை காதும் அசைந்தாட. கம்பிகளால் உருவான குண்டலங்களும் காதில் குழைகளும் அசைந்தாடட்டும் என்கிறார் கவிஞர். கட்டிய சூழியும் முச்சியும் முச்சி கதிர்முத்தொடுமாட. உச்சி கொண்டையுடன் அதில் சுற்றி கட்டப்பட்டுள்ள ஒளிமிக்க முத்துகளோடு ஆடட்டும் என்கிறார் கவிஞர். வம்பவளத்திரு மேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை. பவளமான அந்த திருமணியோடு சேர்ந்து செங்கீரை ஆடுவது போன்று அவர் திருமேனி ஆடட்டும் என்று கவிஞர் பாடுகிறார். ஆதி ஆதிவைத்திய நாதபுரி குகன் ஆடுக செங்கீரை. ஆதிவைத்தியநாதபுரியிலே எழுந்தருளிருக்கின்ற முருகபெருமான் செங்கீரை ஆடி அருள்க என்று கவிஞர் பாடுகிறார். வைத்தியநாதபுரி முருகன் கால்களிலும் தலைகளிலும் இடையிலும் அணிந்திருந்த அணிகலன்களாக குமரகுருபரர் பாடல்களிலே கூறியது: சிலம்பு கிங்கிணி காலில் அணிவது, அரைஞான் இடையில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, குண்டலம் குழை காதில் அணிவது, சூழி தலையில் அணிவது. பத்தாம் வகுப்பு பயிலும் அன்புக்குரிய மாணவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.